ஓம் நமோ நாராயணாய. தெரிந்தோ தெரியாமலோ பெண்களுக்கு துரோகம் செய்தவர்கள் தங்களின் தவறை உணர்ந்து அதற்காக கடவுளிடம் வேண்டி மன்னிப்பு கேட்க வேண்டிய தலங்கள் எது தெரியுமா? நமது திவ்ய தேசங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் தலங்கள்: திருத்தலைச்சங்காடு 25வது திவ்ய தேசம், திரு இந்தலூர் 26வது திவ்ய தேசம், ஸ்ரீரங்கம் முதலாவது திவ்ய தேசம். ஒரு சமயம் சந்திரன் தனக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று திருமாலை வணங்கி ராஜசூய யாகம் நடத்தினார். இதில் முனிவர்கள் பலர் வந்திருந்தனர். தேவகுருவின் மனைவி தாரை வந்திருந்தார். தாரையும் சந்திரனும் சந்தித்து கொண்டதில் இருவருக்கும் நட்பு ஏற்பட்டது. இது குறித்து கவலையடைந்த தேவகுரு திருமாலிடம் முறையிட்டார். தனது சீடன் இவ்வாறு செய்ததில் கோபம் கொண்ட தேவகுரு சந்திரன் கொடிய நோயை அடையும்படி சபித்தார். இந்நிலையில் சந்திரனுக்கும் தாரைக்கும் புதன் பிறந்தார். இரண்டு சாபங்களால் தவித்த சந்திரன் இவற்றிலிருந்து மீள்வதற்கு திருமாலிடம் யோசனை கேட்டார். உடனே திருமால் ஸ்ரீரங்கம், திரு இந்தலூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களுக்கு சென்று வழிபடும்படி சந்திரனுக்கு அறிவுறுத்தினார். சந்திரனும் ஸ்ரீரங்கம், திருத்தலைச்சங்காடு மற்றும் இந்தலூர் சென்று தீர்த்தத்தில் நீராடி சுவாமி தரிசனம் செய்து சாபம் நீங்க பெற்றார். பெருமாளும் சந்திரனுக்கு காட்சி கொடுத்தார். பெண் பித்தால் தவறு செய்தவர்கள், பெண்களின் சாபத்துக்கு ஆளானவர்கள், பெண் வாரிசு பிறக்கவில்லையே என்று கவலைப்படுபவர்கள் இங்கு வந்து பூஜை செய்தால் அவர்களது அனைத்து குறைகளும் விலகிவிடும் என்பது நமது நம்பிக்கை.